இன்றைய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே பல விடயங்கள் இங்கே கலந்துரையாடப்பட்டன, பல தகவல்கள் வழங்கப்பட்டன. இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரிகள், அதேபோன்று முப்படையினரின் சில முக்கிய அங்கத்தவர்கள், போலீஸ் ஊடக பேச்சாளர், அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் மற்றும் ஊடக பிரதானிகள், ஊடகவியலாளர்கள், அனைத்து ஊடகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதிநிதிகளும் இதிலே கலந்து கொண்டார்கள். முதலில் இந்த தேர்தலில் வாக்களிப்பு முறை பற்றி விளக்கம் தரப்பட்டது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டது போல வாக்களிப்பு செய்யும் பொழுது வாக்குச்சாவடிகளுக்கு செல்லுவதற்கு அனுமதி பெற்றவர்கள் யார், எவ்வாறெல்லாம் அங்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி விளக்கம் தரப்பட்டது. நாங்கள் ஏற்கனவே இது குறித்து தமிழிலே சில விளக்கங்களை தந்தோம். அதிலே ஒரு சில விடயங்களை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். வாக்களிப்பு செய்யும் பொழுது வாக்காளர் வாக்குச்சாவடிக்குள் செல்லும் பொழுது அவர் எந்த வித கை தொலைபேசியையோ எடுத்துச் செல்ல முடியாது. அதே போன்று அங்கே புகைப்படங்கள் எடுப்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டுள்ளது. காணொளிகள் அல்லது வீடியோ எடுப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் அதனை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று வாக்களிப்பின் போது நீங்கள் வாக்குச்சீட்டை காட்சிப்படுத்துவதோ அல்லது யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று சொல்லுவதையோ தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதுவும் தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்களிப்புக்கு செல்லுகின்ற ஒரு நபர் மீது அழுத்தம் பாவிப்பது தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விடயம். ஒருவருக்கு இவருக்கு வாக்களியுங்கள், இவருக்கு வாக்களியாதீங்கள் என்று கூறுவதும் தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். அந்த விடயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த வாக்குச்சாவடிக்கு 500 மீட்டர் தொலைவில் சுற்று வட்டாரத்தில் எந்த ஒரு அரசியல் பிரச்சார, தேர்தல் பிரச்சார அலுவலகங்களும் இருத்தலாகாது. அவ்வாறான நிலையங்கள் இருக்கும் இடத்தில் போலீசார் மூலம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இது முக்கியமான விடயம். அதே போன்று வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் அந்த வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லப்படும். வாக்கெண்ணும் நிலையங்களில் மொத்தமாக எண்ணப்பட்ட விடயத்தை அவர்கள் தேர்தல் மத்திய நிலையத்துக்கு அறிவிப்பார்கள். அதனூடாக உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு இந்த முடிவுகள் அறிவிக்கப்படும். இது தவிர மற்றொரு விடயம், ஏதோ ஒரு கட்டத்திலே ஒரு வேட்பாளருக்கு, ஜனாதிபதி வேட்பாளருக்கு 50% அதிக வாக்குகள் கிடைக்காத விடத்து அவர் அந்த இடத்தில் இரண்டாவது முறை, அதாவது விருப்பு வாக்கு முறைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. விருப்பு வாக்கு முறை என்று சொல்லும் பொழுது முதலில் அதிகப்படியான வாக்குகள் பெற்ற இரண்டு வேட்பாளர்களும் முதலில் தவிர்த்து அவர்களை தனிமைப்படுத்தப்படுவார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை தனிமைப்படுத்தப்படும். ஏனைய வேட்பாளர்களுடைய வாக்குச்சீட்டுகள் எடுக்கப்பட்டு அங்கே ஆய்வு செய்யப்படும். அதிலே இரண்டாவது விருப்பாக அல்லது இரண்டாவது விருப்பாக இந்த முதலில் தவிர்க்கப்பட்ட அல்லது தனிமைப்படுத்தப்பட்ட முதல் இரண்டு நபர்களில் ஒருவருக்கு வழங்கப்பட்டிருந்தால் அந்த வாக்குகள் அவர்களுக்கு போய் சேரும், அந்த உரியவருக்கு போய் சேரும். அவ்வாறு எண்ணப்பட்ட நிலையில் மொத்தமான முடிவு இறுதியாக அறிவிக்கப்படும். அது சாதாரணமாக இரண்டாவது விருப்பு வாக்கு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்ட பின்னர் அந்த எண்ணிக்கை முதலாம் இரண்டாம் அந்த கூடுதலான வாக்குகளை பெற்ற அந்த நபர்கள் மத்தியிலே பகிரப்பட்டு சரியாக அவர்களுக்கு விருப்பு வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தால் மட்டுமே பகிரப்பட்டு இறுதி முடிவுகள் அறிவிக்கப்படும். ஆனால் 50% அதிகமான வாக்குகளை பெற்று ஒருவர் தீர்மானிக்கப்படுவாராக இருந்தால் அவருடைய அந்த ஜனாதிபதி வேட்பாளர் முடிவு உடனடியாக அறிவிக்கப்படும். இவர்தான் ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று. இந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் வாக்குச்சாவடியிலே வாக்குச்சீட்டிலே நீங்கள் புள்ளடியிடும் பொழுது ஒரு விடயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நபருக்கு, ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் தனியே அவருக்கு மட்டும் வாக்களிக்க விரும்பினால் நீங்கள் அந்த அவருடைய பேருக்கு எதிரே புள்ளடி ஒன்றை போடலாம் என்று சொல்லலாம். அல்லாவிட்டால் அதனை தவிர்த்து நீங்கள் 2, 3, அதாவது இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்கள் மீதும் நீங்கள் கவனம் செலுத்த விரும்பினால் முதலாவதாக நீங்கள் வாக்கு அளிக்க விரும்புகின்றவருக்கு 1, அவருடைய பெயருக்கு எதிராக 1 என்ற இலக்கத்தை இட்டு, இரண்டாவது விருப்பு வாக்கை இரண்டாவது நபருடைய பெயருக்கு எதிராக 2 என்று இலக்கத்தை இட்டு, மூன்றாவது வேட்பாளருக்கு எதிராக 3 என்ற இலக்கத்தை இட வேண்டும். இந்த இரண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஒரு வாக்குச்சீட்டிலே புள்ளடியும் இலக்கங்களும் இருக்குமாக இருந்தால் அது நிராகரிக்கப்படும். அதனை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு புள்ளடி 1 என்ற இலக்கம், அல்லது ஒரு புள்ளடி 1 2 என்ற இலக்கம், அல்லது 1 பின்னர் இன்னொரு இடத்திலே 2, அதன் பின்னர் ஒரு புள்ளடி, இவ்வாறாக இருக்கும் பட்சத்திலே அந்த வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும். சரி, இந்த இடத்தில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா அவர்கள் சில விடயங்களை விளக்கி கூறினார். அதிலே ஒன்று, போலீசார் இந்த தேர்தலிலே பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள். அதே போன்று இணைப்பு மத்திய நிலையம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணைப்பு மத்திய நிலையத்தினூடாகவும் போலீசாருக்கு கிடைக்கின்ற தகவல்கள் பகிரப்படும். இங்கே மக்கள், அதே போன்று வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் சில விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுகின்ற போலீசாருக்கு நீங்கள் பூர்ண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இதுவரை 4064 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன தேர்தல் தொடர்பான. இதிலே 208 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 14 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பிரச்சார விதிமுறைகள் மீறல்களுக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே போன்று நீங்கள் மற்றொரு விடயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். போலீசார் தங்களுடைய கடமைகளிலே இப்பொழுது போஸ்டர்கள் அங்கே ஒட்டப்பட்டிருந்தால் அதனை அகற்றுதல், பேனர்களை அகற்றப்படுதல், இவை எல்லாவற்றுக்கும் அவர்கள் பொறுப்பாக இருக்கின்றார்கள். 1500 தொழிலாளர்கள் இதற்கு புரிதொரு தொழில் அணியாக இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாகவும் இந்த போஸ்டர்களை அகற்றுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே போன்று 1000 பேனர்கள் இதுவரை 1000க்கும் மேற்பட்ட பேனர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. 1013 கட் அவுட்டுகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. 8029 கைப்பத்திரிகைகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இணைப்பு மத்திய நிலையங்களுக்கு பொறுப்பாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் பொதுமக்கள் நேரடியாக போலீசாருக்கு அறிவிக்கலாம், போலீசாருக்கு முறைப்பாடாக தெரிவிக்கலாம். உடனடியாக போலீசார் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அதே போன்று இந்த தேர்தல் வாக்குச்சாவடிக்கு செல்வதற்கு முன்னர் அந்த வளாகத்துக்குள் செல்லும் பொழுது நீங்கள் வாகனத்தில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் வாகனத்தை பயன்படுத்தி செல்லும் பொழுது அங்கே பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று சாதாரணமாக தேர்தல் தினத்திலே வாகன போக்குவரத்தின் போது போலீசார் சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுவர். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அந்த இடத்திலும் நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள். தேர்தலிலே வாக்களிப்பு செய்துவிட்டு நீங்கள் நேரடியாக வீடு திரும்புவது சிறந்தது. வேறொரு வீட்டில் தங்கியிருப்பது தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதனையும் நீங்கள் தவிர்த்துக் கொண்டால் சிறப்பு. அதே போன்று மதுபானம் அருந்திவிட்டு தேர்தல் தினத்திலே வாக்களிப்பு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போன்று தேர்தலின் பின்னர் வாக்களிப்பின் பின்னரும் கூட நீங்கள் மதுபானம் அருந்திவிட்டு அங்கே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்காதீர்கள். தேர்தலின் பின்னர் கூட்டங்களை கூட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே கூட்டம் கூடுவது குழுக்களாக இருப்பதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதனையும் போலீஸ் ஊடக பேச்சாளர் திரு நிஹால் தல்து அவர்கள் விளக்கி கூறினார். அதே போன்று இங்கே ஊடகவியலாளர்கள் சிலர் கேள்வி எழுப்பினார்கள். அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் நாங்கள் இங்கே சுருக்கமாக தருகின்றோம். கேள்வி பதில் அம்சம் இடம்பெற்றது. அதிலே பல ஊடகவியலாளர்கள் சில சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொண்டார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அந்த விடயத்தை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்துகிறோம். இதுவரை அமைதியான முறையில் தேர்தல் செயல்பாடுகள் இடம்பெற்றன. அதற்கு நன்றி தெரிவித்தார் ஒரு ஊடகவியலாளர். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நன்றி, முப்படையினருக்கு நன்றி, அதிரடி படையினருக்கு நன்றி. ஆனால் அவர் கேட்ட கேள்வி, முதலாவது முடிவு எப்போது வெளியாகும், இறுதி முடிவு எப்போது வெளியாகும்? அதற்கு பதிலாக தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரிகள் இவ்வாறு பதிலளித்தனர். இதற்கு தேர்தல் ஆணைக்குழு மட்டுமல்ல, அரசியல் கட்சிகள், ஏனைய முப்படையினரும் விசேட அதிரடிப்படையினரும் நன்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். சரியான நேரம் பற்றி சொல்ல முடியாது, எந்த நேரத்தில் முதலாவது முடிவு வெளியாகும் என்று. அது வாக்கெண்ணும் நிலையத்தில் உள்ள எண்ணும் நடவடிக்கையில் தங்கியிருக்கிறது. வாக்குகளை எண்ணும் நடவடிக்கையில் தங்கியிருக்கிறது அந்த முடிவு வெளியாவதற்கு என்று அவர் குறிப்பிட்டார். மற்றும் ஒரு கேள்வி, இரண்டாவது விருப்பு வாக்குமுறை என்று சென்றால் அதற்கு என்ன நடைமுறை? அதனை அவர் ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏற்கனவே நாங்கள் இதனை விளக்கி கூறியிருந்தோம். அனைத்து தேர்தல் முடிவுகளும் பிரதான மத்திய நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டு அதில் இருந்தே இரண்டாவது விருப்பு வாக்கு பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்படும். இதனையும் 22ஆம் தேதி அளவிலே பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம். அந்த முடிவையும் நாங்கள் அறிவிக்க எதிர்பார்க்கின்றோம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்தனர். அடுத்து இறுதி முடிவுக்கு முன்னர் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படுமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஊரடங்கு சட்டம் தொடர்பிலே ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டு, எனவே அவரே தீர்மானிப்பார். நாட்டின் சூழல், நாட்டின் சுற்றுச்சூழல், அமைதியான சூழல் எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு அவரே அதற்கு தீர்மானம் ஒன்றை எடுப்பார் என்று குறிப்பிடப்பட்டது. மற்றும் ஒரு கேள்வி, கைத்தொலைபேசி எடுத்துச் செல்ல தடை என்று கூறீர்கள், ஆனால் அவசர தேவைகளுக்கு கைத்தொலைபேசி தேவையானதே, இதற்கு ஏதாவது மாற்று வழிமுறைகள் உண்டா என்று கேட்கப்பட்டது. அதற்கு தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைத்தொலைபேசிகளை வாக்குச்சாவடியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அது கருகிலே விட்டுவிட்டு நீங்கள் வேறொரு நடைமுறையில் வந்து சென்றால் பரவாயில்லை, ஆனால் அதனை வாக்குச்சாவடிக்குள் கொண்டு வரும் பொழுது பிரச்சனை எழலாம். ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த வாக்குச்சாவடியில் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படும் அல்லது அது தாமதமாகும். எனவே ஒருவருக்காக அந்த வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் தாமதமாவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அதே போன்று தேர்தல் ஆணைக்குழுவும் இது பற்றி தனது கருத்தை வெளியிட்டது. அதாவது நாங்கள் ஏன் இந்த கைத்தொலைபேசியை தடை செய்தோம் என்றால், இந்த தேர்தலிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற்ற பொழுது ஒருவர் தபால் மூல வாக்களிப்பை செய்துவிட்டு வாக்குச்சீட்டை போட்டோ பிரதி எடுத்து அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில், பேஸ்புக்கில் அல்லது முகப்புத்தகத்தில் காட்சிப்படுத்தினார். எனவே இவையெல்லாம் முற்றாக தடை செய்யப்பட்ட விடயங்கள். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு போட்டியாக வேறு சிலரும் இதோ நானும் வாக்கு போட்டு விட்டேன், இதுதான் என்னுடைய வாக்குச்சீட்டு என்றெல்லாம் காட்சிப்படுத்தினர். எனவே இதனை தடை செய்வதற்காகவே நாங்கள் இந்த கைத்தொலைபேசி பாவனையை தடை செய்திருக்கிறோம். மற்றும் ஒரு கேள்வி, ரீகவுண்ட் செய்ய முடியுமா அல்லது அதற்கு விண்ணப்பிக்க முடியுமா, மீண்டும் ஒரு முறை எண்ண முடியுமா? ஆம், அந்த தேர்தல் வாக்குகள் எண்ணப்படும் நிலையத்தில் இருந்து கொண்டு அங்கு ரீகவுண்ட் என்ற ஒரு விண்ணப்பத்தை செய்தால் நீங்கள் மீண்டும் எண்ணி பாருங்கள் என்று கேட்டால் அது செய்ய முடியும். ஆனால் இவையெல்லாம் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டு மத்திய நிலையத்துக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் அல்லது கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மீண்டும் ரீகவுண்ட் என்று கேட்டால் அது செய்ய முடியாத அல்லது செயல்முறை ரீதியிலே செய்ய முடியாத ஒரு விடயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.